வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் சாலையில் சீறிப்பாய்ந்த சிறுத்தை அச்சத்தில் இருசக்கர வாகன ஓட்டி வளர்ப்பு விலங்கு போல் சுற்றித் திரியும் வனவிலங்குகளால் பொதுமக்கள் அச்சம். நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் 55% வனப்பகுதிகளை உள்ளடக்கிய மாவட்டமாகும். இங்கு சிறுத்தை, கருஞ்சிறுத்தை, கரடி, காட்டெருமைகள், மான் போன்ற வனவிலங்குகள் அதிகம் உள்ள பகுதியாகும். அதேபோல் சமவெளி பகுதிகளில் வெயிலின் தாக்கம் அதிகம் காணப்படும் நிலையில் காட்டு யானைகளும் சீசனுக்கு வருவது போல் குளிர்ச்சிக்காக மற்றும் உணவு தண்ணீர் தேடி மலை மாவட்டத்தை நோக்கி வருவது வழக்கமாகும். இந்நிலையில் இடைவிடாமல் வனவிலங்குகள் நகரப்பகுதி மற்றும் மக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதிகளில் சர்வசாதாரணமாக செல்லப்பிராணிகள் போல் இரவு மற்றும் பகல் வேளையில் வலம் வரத் துவங்கியுள்ளது. இந்நிலையில் நேற்று இரவு ஓட்டுப்பட்டறை காமாட்சியம்மன் கோவில் அருகே இருசக்கர வாகனத்தில் ஒருவர் சென்று கொண்டிருக்கும் பொழுது எதிரே சாலையில் சீறி பாய்ந்த சிறுத்தையால் வாகன ஓட்டி அச்சமடைந்துள்ளார். அதன் சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வைரலாகி வருகிறது. எனவே அசம்பாவிதம் எதுவும் நடக்கும் முன்னர் வனத்துறையினர் இரவு வேளையில் ரோந்து பணியில் ஈடுபட்டு குடியிருப்பு பகுதியில் சுற்றித் திரியும் வனவிலங்குகளை கூண்டு வைத்து பிடிக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.